ஏய், யாரா நீங்க?
நாங்க உன்னை கடத்திட்டோம். இந்தா உங்க வீட்டுக்கு கால் பண்ணிருக்கேன். டக்குன்னு ஒரு ரூபாய் எடுத்துட்டு இங்க வர சொல்லு.
ஒரு ரூபாவா? ஒரு ரூபாய் வச்சு என்னடா பண்ண போறீங்க?
ஒரு ரூபாய் வச்சு என்ன பண்ணலாமா? இத பாரு.
வர புதன்கிழமை 1/1/2025 நம்ம Red Hills Mani Textiles the grand ஸ்டோரின் mega லான்ச்ல முதல் நாள் மட்டும் முதலில் 1000 ரூபாய்க்கு மேல் வாங்கும் 300 பேருக்கு 1 ரூபாய்க்கு ஆடைகள் தராங்க. ஆமாங்க, டி ஷர்ட், லெகிங்ஸ், சாரீஸ்னு எல்லாமே 1 ரூபாய் தான். மறக்காம உங்க 1 ரூபாயை எடுத்துட்டு சீக்கிரம் வாங்க. ஒரு நபருக்கு ஒன்று மட்டுமே.
அதான் ஒரு ரூபாய் கொடுத்துட்டாங்கல்ல, கட்ட ஊத்து விட்டு போங்கடா.
ஏய், கட்டவே இல்ல, போடா.
வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக உங்கள் சாந்தி சங்கர். சென்னை கொளத்தூர் குமரன் நகர் பேருந்து நிலையம் அருகே ஆக்கிரமிப்புகள் அகற்றம். சென்னை கொளத்தூர் மாதவரம் இணைப்பு சாலையில் குமரன் நகர் பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள ஆக்கிரமிப்பு கடைகளை அதிகாரிகள் இடித்து தள்ளினர். 1999ஆம் ஆண்டு கொளத்தூர் குமரன் நகர் பேருந்து நிலையம் துவங்கப்பட்டது. பேருந்து நிலையத்தை சுற்றி 2000 சதுரடி பரப்பளவு கொண்ட இடத்தில் சிலர் கடைகள் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்து அனுபவித்து வந்தனர். இதனை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் கிரிராஜன் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தார். பேருந்து நிலையத்தை மறுசீரமைப்பு பணிகளுக்கு அளவீடு செய்ய சார் பதிவாளர் தணிக்கை செய்ததில் அவ்விடத்தில் ஆக்கிரமிப்புகள் உள்ளது கண்டறியப்பட்டது. இதனை அடுத்து RTC அதிகாரிகள் மற்றும் மாதவரம் வட்டாட்சியர் அறிக்கையின்படி மாதவரம் மண்டல அலுவலர் திருமுருகன் மற்றும் பொறியாளர்கள் கார்த்திகேயன், உதவி செயற் பொறியாளர்கள் சரவணன், முத்தமிழ் குமார், ஜெயலட்சுமி, தினேஷ் மற்றும் அலுவலர்கள் அங்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள கடைகளையும் முதல் மாடியில் இயங்கி வந்த கட்டிடத்தையும் பெக்லைன் இயந்திரங்கள் மூலம் இடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிகாரிகளிடத்தில் ஆக்கிரமிப்பாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அவரிடம் சமரசம் பேசிய அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு கட்டிடங்களை முழுவதுமாக அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இதில் செம்பியம் காவல் சரக உதவி ஆணையர் முகேஷ் ஜெயக்குமார் தலைமையில் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், 50க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.